ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நவராத்திரி மூணாவது நாளுக்கு அவல் தான் செய்கிறோம். செய்கிறது ரொம்ப சுலபம் தான். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நாங்கள் goluவுக்காக தான் இதை செய்கிறோம். இது எப்படி செய்யணும்னு நிறைய பேர்த்துக்கு தெரியும். ரொம்ப சிம்பிள் தான். சிவப்பு அவலை தான் எடுத்திருக்கோம். அதை நல்லா கழுவிட்டு அப்படியே வச்சாச்சு. அது அப்படியே வந்து நல்லா ஊறிடுச்சு. வெல்லம் வந்து கரையணுங்கிறதுக்காக கொஞ்சம் நேரம் வந்து தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு எடுத்தோம். அதுக்கப்புறம் நெய் ஊற்றி முந்திரி பருப்பு, ஏலக்காய் அதெல்லாம் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கிட்டோம். அவல் வந்து நல்லா ஊறி இருக்கணும். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து ஊற வச்சுக்கணும். கரைஞ்ச வெல்லத்தை வந்து அதில் ஊற்றிக்கலாம். நேரடியாக வெல்லத்தை பொடி பண்ணி போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், இல்லைன்னா ஜீனி எதையாக இருந்தாலும் நேரடியாகவே வந்து அவலில் போட்டுக்கலாம். அப்புறம் வறுத்த முந்திரி பருப்பு சேர்த்துட்டோம். அப்புறம் பொடி பண்ணி வச்ச ஏலக்காயை சேர்த்துட்டு துருவி வச்ச தேங்காயும் அதில் சேர்த்தாச்சு. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. ஈஸியாக ஃபைவ் மினிட்ஸில் செய்யலாம். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை தான் நாங்கள் இன்றைக்கி சாமிக்கு வச்சு படைச்சோம். அதை அவலில் வந்து உப்புமா செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி அவலில் வந்து கேசரி செய்யலாம். அம்மா வந்து அடிக்கடி வந்து அவலில் கேசரி செஞ்சு கொடுப்பாங்க. அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு நாள் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.